Kilinochchi மாவட்டம் என்பது பாரிய சவால்களை எதிர்கொண்டிருக்கின்ற மாவட்டம், வறுமை நிலை கூடிய மாவட்டம். அதே போன்று ஏனைய தொழில் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, சுகாதார ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட பல்வேறு சவால்களை எதிர்கொண்டிருக்கின்ற மாவட்டம்.
மாகாணத்தினுடைய பல்வேறு அமைச்சுக்களுடைய இல்லை, அது பார்த்து தான் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்துக்கான இரண்டாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நடைபெறத்தை தலைமையேற்று நடத்த வருகை தந்திருக்கின்ற கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அவர்களை இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்துமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அதே போல் மாகாண ஆளுநர் திரு வேதநாயகன் ஐயா அவர்களையும் இந்த கூட்டத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
ரெண்டுக்கும் போட்டு
கலந்து சிறப்பிக்கின்ற எங்களுடைய வடமாகாணத்தினுடைய புதிய பிரதம செயலாளர் திருமதி and all the senior police officers and OICs from various police station, army official, navy officials and also STF for this meeting. அதே போல எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் வடமாகாண சபையினுடைய பல்வேறு திணைக்கள தலைவர்கள், மாவட்ட மட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு திணைக்கள தலைவர்கள், சமூக மட்ட அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி எல்லோரையும் இந்த கூட்டத்துக்கு அன்போடு வரவேற்று கிளிநொச்சி மாவட்டத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வருடத்திலே ஒப்பீட்டளவிலே கடந்த வருடத்தை விட மாவட்ட மட்டத்தில் இருக்கின்ற அனைத்து திணைக்களங்களும் தங்களாலான பொருத்தமான தேவையான ஒத்துழைப்புகளை வழங்கினால் மட்டுமே தான் நாங்கள் இந்த வேலை திட்டம்.
சொல்லி
அதற்கு அப்பால் எங்களுடைய மாவட்டத்திலே கூடுதலாக இருக்கின்ற பிரச்சனைகளிலே காணி பிரச்சனை முதன்மையான பிரச்சனையாக இருக்கின்றது. நீண்ட காலம் போர் நடந்த கடந்த 6 மாதம் அல்லது 7 மாத கால பகுதியிலே மாகாண காணியாளர்களுடைய தலைமையிலும் அதே போல காணி ஆணையாளர் 100 பிணக்குகளிலே ஒரு அளவு அந்தளவாக ஒரு 90 வீதமான பிணக்குகள் இணக்கம் மூலம் தீர்க்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் நாங்கள் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கின்றன. காணியாளர்களுடைய வழிகாட்டலிலே அதற்கான ஒரு வேலை திட்டத்தையும் கிராம ரீதியாக நாங்கள் இப்போது ஆரம்பிப்பதற்கான ஒழுங்குகளை செய்திருக்கிறோம். ஆவணங்களை வழங்குவது சம்பந்தமான தெளிவான ஒரு வழிகாட்டுதலை மாகாண காணியையும் நான் நினைக்கின்றேன். அதை 3 மாதத்தில் செய்து முடிக்க முடியாது. விரைவில் ஒரு வருடமோ 1.5 வருடத்துக்குள்ளே அதை நாங்கள் செய்ய விரோத இந்த இலீகல் அல்கோல் இந்த பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நாங்கள் கலந்து ஆலோசித்து உரிய திணைக்கள தலைவர்கள் அதே போல உரிய அரசியல் தலைமைத்துவத்தின்
சரியோ? எல்லோருக்கும் வணக்கம். இன்று இடம்பெற்ற இந்த கூட்டத்தினுடைய விசேடமாக இதில் கலந்து கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு, விசேடமாக இன்று எடுக்கப்பட்ட முடிவுகளில் விசேடமாக கிளிநொச்சி மாவட்டம் என்பது இது இன்றைக்கு ஒரு பக்கம் சாதக பாதக ஆரோக்கியமான விவாதங்களும் கூட இடம்பெற்றது. அப்போ அந்த ஆரோக்கியமான விவாதங்களிலிருந்து நாங்கள் கண்டு கொண்ட ஒரு விடயம்தான் வேறு எதுவுமல்ல, கிளிநொச்சி மாவட்டம் என்பது பாரிய சவால்களை எதிர்கொண்டிருக்கின்ற மாவட்டம், வறுமை நிலை கூடிய மாவட்டம். அதே போன்று ஏனைய தொழில் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, சுகாதார ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட பல்வேறு சவால்களை எதிர்கொண்டிருக்கின்ற மாவட்டம். அப்போ இந்த மாவட்டத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்பது இங்கு கலந்து கொண்டிருந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே ஒரு மனதாக ஏற்றுக்கொண்ட விடயம். ஆனாலும் கூட இன்றைக்கு அந்த நிலைமையிலிருந்து மீளுகின்ற வேலைகளை முன்னெடுக்கின்ற போது பொதுவாகவே எல்லா வழிகளிலும் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றோம். அதில் விசேடமாக இந்த பிரதேசத்தினுடைய விவசாயத்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஏனைய துறைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவைகளை திறம்பட செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு எங்களுடைய உரிய அதிகாரிகள் பூரணமான ஒத்துழைப்போடு செயற்படுகின்றார்களா, அல்லது விவசாயிகளுக்கு போதுமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதா, அதே போன்று எங்களுடைய நீர்ப்பாசனத்துறை எடுத்துக்கொண்டாலும் கூட நீர்ப்பாசனத்துறை சரியான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றதா என்கின்ற கேள்வி எங்களுக்கு மத்தியில் எழுகின்றது. அப்ப அவ்வாறான பிரச்சனை இருக்கின்றது. அந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்காக நான் நினைக்கின்றேன் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் மூலமாக ஒரு பாசிட்டிவான தோற்றப்பாடு வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையில் மிகவும் திருப்திகரமான ஒரு குழு கூட்டமாகவே இந்த கூட்டத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஒன்று. அதே போன்று இதில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் விசேடமாக முக்கியமான முடிவுகளில் ஒரு விடயம், அதாவது எங்களுடைய பிரதேசத்தில் விசேடமாக கூடுதலாக இந்த மண் அகழ்வு சம்பந்தமாக, சட்டவிரோதமான மண் அகழ்வு சம்பந்தமாக கூடுதலாக பேசப்படுகின்றது. இவ்வாறு பேசப்படுகின்ற போது எங்களுக்கு மாத்திரமல்ல, கிராமங்களில் வாழுகின்ற மக்களும் கூட கூறுகின்ற ஒன்றுதான். வேறு எதுமல்ல, இன்றைக்கு இந்த மண் மாப்பியா ஒன்று இருக்கின்றது. அந்த மாப்பியா என்பது உண்மையிலேயே மண்ணை மாத்திரம் கொள்ளையடிக்கவில்லை, மண்ணை மாத்திரம் இன்றைக்கு இவர்கள் அல்லவில்லை, அதோடு சேர்த்து மக்களுடைய வாழ்வையும் நாசமாக்குகின்ற எதிர்வரும் காலங்களுடன் ஒரு சில நிபந்தனைகளுடனான இணக்கப்பாட்டை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம்.
அதே போன்று இதில் கலந்து கொண்ட மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்த கருத்துக்கள், அவர்களால் முன்மொழியப்பட்ட பிரச்சனைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. அதே போன்று இந்த முறை நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாகவும் கூடுதலாக ஆராயப்பட்டது. பன்முகப்படுத்தப்பட்ட நிதி சம்பந்தமாகவும் அவைகள் அனைத்தும் துரிதமான வேலைகள் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் இந்த குழு கூட்டத்தின் மூலமாக எதிர்வரும் காலங்களில் இந்த பிரதேசத்திலிருந்து அல்லது மாவட்டத்திலிருந்து முன்னெடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக மிகவும் ஆழமாக பேசப்பட்டது, ஆராயப்பட்டது. அந்த ஆராயப்பட்டது மாத்திரமல்ல, அவைகள் தொடர்பாக எதிர்வரும் காலங்கள் ஒரு என்ன கீழே வீழ்ந்திருக்கின்ற கிளிநொச்சியை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்ப அந்த தேவையை நிமித்தமாக எம் மத்தியில் இடம்பெறுகின்ற குற்றச் செயல்களை தடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்ப அந்த குற்றச் செயல்களை தடுக்க வேண்டும் என்றால் வேறு யாராலும் அல்ல, இங்கு இருக்கின்ற மக்களாலேயே அது முடியுமாக இருக்கும். அதனால் எதிர்வரும் காலங்களில் மக்களோடு ஒன்றிணைந்து இந்த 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 குற்றச் செயல்கள், மண்ணகழ்வு, அதே போன்று கசிப்பு போன்ற, அது மாத்திரமல்ல எங்களுடைய நகரத்தை இன்றைக்கு 6 மணிக்கு பிறகு அந்த நகரத்தில் நாங்கள் இருக்க முடியாத சூழல், அதே போன்று பஸ் தரிப்பு நிலையத்தில் இருக்க முடியாத சூழலாக உருவாகி இருக்கின்றது. அதனால் இந்த இந்த நிலைமையின் கீழ் இது அல்ல நாங்கள் எதிர்பார்க்கின்ற கிளிநொச்சி நகரம், இது அல்ல நாங்கள் எதிர்பார்க்கின்ற கிளிநொச்சி மாவட்டம். அதனால் மிகவும் மக்களுக்கு ஆரோக்கியமான, மக்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய பேசக்கூடிய ஒரு கிளிநொச்சி நகரத்தையும் கிளிநொச்சி வாழ் மக்களையும் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே நேரத்தில் கிளிநொச்சி வாழ் மக்களை இன்றைக்கு இந்த வறுமை கோட்டிலிருந்து மேலே உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்பட்டு வருகின்றன.
குறிப்பாக பூனேயில் வந்து அத்துமீறி காணிகள் பிரிக்கப்படுவதாக தகவல் அறிவிக்கப்பட்டது.
நன்றி.
இதை பற்றி உங்களோட கருத்தை பாருங்க.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் ஒரு ஆளும் அந்த காணி அபகரிப்பில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது.
தேசிய
அந்த காணி அபகரிப்புக்கும், அது அபகரிப்பு அல்ல, அந்த அந்த நடவடிக்கைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்த விதமான தொடர்புகள் கிடையாது. அந்த நபர் என்பது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கலாம் அல்லது ஆதரவாக இருந்திருக்கலாம், அதுவும் கூட எனக்கு தெரியாது. இருந்தால் கூட நாங்கள் தேடி பார்த்த அளவில் உண்மையிலே அந்த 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 சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் உறுதிபட கூறுகின்றோம்.
உப்பள தொழிலாளருக்கான தீர்வு எப்போது கிடைக்கப்படும்? உப்பளத்தில் வந்து நீண்ட நீண்ட நாட்களாக போராட்டம் மேற்கொண்டு
உப்பளத்துக்கு நான் இன்னும் ஒரு 2 நாட்கள் அதுக்கான தீர்வு முற்றாக பெற்றுக்கொள்கிறேன்.
சார், இது தமிழக இது அமைச்சர் சொல்லியிருக்கிறார், மீனவர் இலங்கை.
அனைத்தும் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அன்றைக்கு நீங்கள் மீன் பிடிக்க இயலாது, நாங்களும் மீன் பிடிக்க இயலாது. அன்றைக்கு உங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையும் நாசமாக்கப்படும், எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையும் நாசமாகும். அந்த வகையில் இலங்கை அரசாங்கம் என்ற வகையில், மீன்பிடித்துறை அமைச்சர் என்ற வகையில் நாங்கள் படிப்படியாக இலங்கையில் நடைபெறுகின்ற சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளையும் தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். எதிர்வரும் நாட்களில் எங்களுடைய சட்ட மூலம், எங்களுடைய யாப்பு புதிய யாப்பாக வரப்போகின்றது. இப்போ அந்த சட்ட மூலத்தின் கீழ் முற்றாகவே இன்றைக்கு இந்த சட்டவிரோத மீன்பிடி துறைகள் முறைகள் அனைத்தையும் தடுப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அந்த வகையில் இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கின்ற, தமிழ்நாட்டிலும் தடை செய்யப்பட்டிருக்கின்ற, தமிழ்நாட்டிலும் கூட பெருவாரியான மீனவர்களால் எதிர்க்கப்படுகின்ற இந்த மீன்பிடி துறையை, இந்த ட்ரோலர் முறைமைகளை, இந்த பொட்டம் ட்ரோலிங் முறைமையை உங்களுடைய அரசியல்வாதிகள் அல்லது உங்களுடைய வியாபாரிகள் ஒரு சிலருடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக பெருவாரியான மக்களை பலிகொள்ள வேண்டாம் என்றே நாங்கள் ஸ்டாலின் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.